அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், ஜேகேஎஸ் கம்ப்யூட்டர் சென்டர் நிறுவனர். நாம் தொடர்ந்து அரசு அறிவிப்புகள், வேலைவாய்ப்பு, கல்வி சார்ந்த தகவல்களை Village Tech channel வாயிலாக வீடியோ வடிவில் தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று மகளிர் உரிமை தொகை எப்பொழுது விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம், யார் யார் விண்ணப்பிக்கலாம், என்ன ஆவணங்கள் தேவை என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நமது வீடியோக்களை கண்டு மகிழ Village Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிங்கள். இன்றைக்கி நம்ம டாபிக் என்னென்னா, நம்ம சொன்ன மாதிரி மகளிர் உரிமை தொகை, ஓகேங்களா? இது பொதுமக்களிடம் பெரும் பரபரப்பாக இருக்குது. இப்போ நாங்கள்லாம் இ-சேவை மையத்தில் இருக்கிறோன்னா எங்களுக்கு ஒரு டே டெய்லி ஒரு பத்து பதினஞ்சு என்கொயரி வந்துடுது. எப்படின்னா வந்து மகளிர் உரிமை தொகை வந்து இ-சேவை மையங்களில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்கிறாங்க, உங்கள் சென்டரில் விண்ணப்பிக்கலாமா, அது வந்து யூடியூப்பில் சொல்கிறாங்க, அதில் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு பத்து என்கொயரி பதினஞ்சு என்கொயரிக்கு நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். அது எப்படின்னா, நிறைய யூடியூப்பில் வந்து இது மாதிரி இ-சேவை மையத்தில் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொய்யான ஒரு தகவலை அது நம்ம ஃப்ரேமுக்காக சொல்லிடுறாங்க. பட் ஆனால் உண்மை என்னென்னா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு வருஷமாகவே சொல்லிகிட்டு இருக்காங்க, மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்களுக்கு திருப்பி விண்ணப்பிக்கலாம் திருப்பி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அஃபிஷியலாக இன்னையிலேருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு இது வரைக்கும் சொன்னதில்லை. ஆனால் இந்த முறை சொல்லிட்டாங்க. எப்போ விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து நம்ம மக யார் யாருக்கெல்லாம் வந்து மகளிர் உரிமை தொகை வந்து வாங்காமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே விண்ணப்பிக்கலாம், ஓகேங்களா? இப்போ அது எப்படி என்ன மகளிர் உரிமை தொகைனா என்னன்னே தெரில அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எப்படின்னு வச்சுக்கோங்களேன், மகளிர் உரிமை தொகைன்றது கடந்த திமுக அரசு ஆட்சிக்கு வரும் பொழுது குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாருக்குமே வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து உரிமை தொகையை அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுபடி அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சர்வே எடுத்து இப்போ மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ஃபேமிலி இருக்காங்க. அதில் வந்து ஒன்று புள்ளி பதினாலு ஒன்று புள்ளி பதினாலு கோடி ஃபேமிலிக்கு வந்து மகளிர் உரிமை தொகை ஆல்ரெடி வழங்கிட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற ஒரு கோடிக்கு மேற்பட்ட ஃபேமிலிக்கு வந்து மகளிர் உரிமை தொகை பொன் சென்று சேரல, ஓகேங்களா? அது பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்கு. நிறைய இடத்துல வந்து இது மாதிரி எங்களுக்கு மகளிர் உரிமை தொகை இல்லை, அதில் இப்போ ஒரு இன்னும் ஒரு கோடி ஒன்றரை ஒரு கோடிக்கு மேலே இருக்கிற ஃபேமிலி வரலன்னா அதில் பாதி பேர் வந்து கவர்மெண்ட் ஃபேமிலி not எலிஜிபிளாக இருப்பாங்க. அப்போ மீதி வந்து ஒரு ஐம்பது லட்சம் எலிஜிபிள் கேண்டிடேட்டு, எலிஜிபிள் மகளிர் வந்து இன்னும் அந்த உரிமை தொகை வாங்காமல் இருக்காங்க. அது எப்படி அப்ளை பண்ணணும், அது வந்து அது அது எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்ற கேள்வி தொடர்ந்து அந்த ஐம்பது லட்சம் ஃபேமிலிக்கு இருந்துருது. அதுதான் வந்து தொடர்ந்து இப்போ முக உதயநிதி ஸ்டாலின் வந்து சட்டமன்றத்தில் அடிக்கடி சொல்லுவார், அது விரைவில் அறிவிக்கப்படும், விரைவில் அறிவிக்கப்படும். அது வந்து இப்போ வந்து அறிவிச்சிட்டாங்க. ஜூலை பதினஞ்சு முதல் நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்துக்கலாம். இது வந்து அஃபிஷியல் கவர்மெண்ட் நியூஸு, ஓகேங்களா? அது எப் எங்கே போய் விண்ணப்பிக்கிறது அப்படின்றது ரெண்டாவது பெரிய பெரிய கேள்வி, ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணலாம், இல்லை தாசில்தார் அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் சம்மந்தப்பட்டது தாசில்தார் ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணலாம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? கவர்மெண்ட்டில் அவங்க சொன்ன கணக்குப்படி எங்கே அப்ளை பண்ணணும்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்றது அப்படின்ற சிறப்பு முகாம் கேம்ப் ரெடி பண்ணுறாங்க, ஓகேங்களா? உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு கேம்ப் நடத்த போகிறாங்க. அது எங்கே நடத்த போகிறாங்க, எப்போ நடத்த போகிறாங்கன்ற தகவல் இன்னும் சொல்லலை. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக பத்தாயிரம் இடத்துல நடத்த போகிறாங்க, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு ஒரு பிளாக்குக்கு ஒரு இடத்துல நடத்துவாங்க. அந்த இடத்துல போயிட்டு யார் யாருக்கெல்லாம் வந்து உரிமை தொகை வரல அவங்கெல்லாம் போயிட்டு எலிஜிபிள் எலிஜிபிள் கேண்டிடேட், அதாவது கவர்மெண்ட் ஜாப்பில் இல்லாதவங்க, வருமானம் அதிகம் பெறாதவங்க, அப்படி இருக்கிறவங்க போயிட்டு நீங்கள் டேரெக்டாக போயிட்டு அந்த முகாமில் நடத்தலாம். அந்த முகாம் எப்போ நடக்கும்? பதினஞ்சுக்கு மேலே நடக்கும், ஓகேங்களா? பதினஞ்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் எப்போ யார் நடத்துவா, எங்கே நடக்கும்ன்ற தகவல் வந்து விரைவில் அறிவிப்பாங்க. ஆனால் பதினஞ்சு ஜூலை பதினஞ்சு கன்ஃபார்மாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதில் எந்த மாறுபாடும் இல்லை. தமிழ்நாடு ஃபுல்லாக பத்தாவது பத்தாயிரம் முகாம் நடத்த போகிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின்ன்ற பேரில் முகாம் நடத்துவாங்க. அந்த இப்போ மக்களுடன் முதல்வர் முகாம் நடக்குதுல்ல, அதுபோல் இது உங்களுடன் ஸ்டாலின்ற முகாம் நடக்கும். அந்த ஸ்டாலின் அந்த முகாமில் போயிட்டு நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்லாம் கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா அதுதான் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடி இருபத்தி ஆறு லட்சம் ஃபேமிலி இருக்காங்க. அதில் வந்து ஒன்று புள்ளி பதினாலு லட்சம் ஃபேமிலிக்கு ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்காங்க உரிமை தொகை. அது விடுபட்டவங்க யார் வேணாலும் போயிட்டு அப்ளை பண்ணலாம். அது யார் நாற்பத்தஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் இப்போ அன்றைக்கி அப்ளை பண்ணுறீங்கன்னா பதினஞ்சாந்தேதி அதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளே உங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு தே டாக்குமெண்ட் கிடச்சிருச்சுன்னா அவங்க உங்களுக்கு அதுலேருந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் போட ஆரம்பிச்சிருவாங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜர். அதுக்கு என்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்னா இன்னும் அஃபிஷியலாக வந்து இந்த டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்னு இன்னும் சொல்லலை. ஆனால் ஃப்யூச்சரில் சொல்லுவாங்க. இப்போ லாஸ்ட் டைம் அப்ளை பண்ணதை வச்சு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா என்னென்ன தேவைப்படும்னா உங்கள் ரேஷன் கார்டு கண்டிப்பாக தேவை, ஓகேங்களா? அந்த ரேஷன் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் ஆதார் கார்டு கண்டிப்பாக தேவை. ஆதார் கார்டுலையும் மொபைல் நம்பர் உங்களுக்கு லிங்க் ஆயிருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க விண்ணப்பிக்க போகிற மகளிர், ஓகேங்களா? அப்புறம் பேங்க் புக் பேங்க் புக்கு ஆக்டிவில் இருக்கான்னு பார்த்து வச்சுக்கோங்க. பேங்க் புக்கு கண்டிப்பாக தேவைப்படும் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க. அந்த பேங்க் புக்லேயும் ஆதார் லிங்க் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு பேங்க் புக்கில் ஆதார் லிங்க் ஆகிருக்கும், அந்த பேங்க் புக்கை பத்திரமா வச்சுக்கோங்க. மேற்படி இது இல்லாமல் மற்ற தகவல்லாம் அவங்க டேட்டா பேஸ்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறாங்க, ஓகேங்களா? ஆதாரு, ரேஷன் கார்டு, உங்கள் பேங்க் புக்கு, ஃபோட்டோ அப்படி ஏதாவது கேட்பாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் தயாராக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த மகளிர் உரிமை தொகைக்கு நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதுதான் அந்த ப்ரொசீஜர்.
இது செப்டம்பர் சாரி ஜூலை பதினஞ்சுலேருந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மகளிர் உரிமை தொகை சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட்டோ இல்லை வேறு ஏதாவது கிளாரி கிளாரிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் டேரெக்டாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். கமெண்டில் கூட உங்களோட கருத்தை தெரிவிக்கலாம். அதுக்கு கட்டாயம் நாங்கள் பதில் சொல்கிறோம். ஓகேங்களா? ஆனால் வந்து இது போல் இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணலாம், அங்கே அப்ளை பண்ணலாம், இல்லை தாசில்தார் ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற தகவல்லாம் எதுவுமே இல்லை. இப்போதைக்கு கவர்மெண்ட் அறிவித்தபடி மகளிர் உரிமை தொகை வந்து செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து உங்களுடன் ஸ்டாலின்ற சிறப்பு முகாமில் நீங்கள் போய் அப்ளை பண்ணால் அது தமிழ்நாடு ஃபுல்லாக பத்தாயிரம் இடத்துல அப்ளை பண்ண போ முகாம் நடத்த போகிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து உரிமை தொகைக்கான தகவல். தொடர்ந்து இது போல் மக்கள் பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது Village Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.